sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம ஜனவரி மாதத்தினுடைய கடைசி நாள், ஜான்வரி 31. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு weekend and a month end. So இந்த நாள் எப்படி இருக்குங்கிறதோட அடுத்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் மாறிட்டாரு, லாபத்தில் இருக்காரு. ஸோ சந்திரனோட சேர்ந்த சனி பகவான் நல்ல ஒரு அமைதியான நாளாக இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் ஒன்றும் பெரிய டென்ஷனோ பிரச்சனையோ இதெல்லாம் இருக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும் கொஞ்சம் சமைக்கும் பொழுது அடுப்படியெல்லாம் பார்த்து பண்ணுங்க. இந்த பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கு கையில் சூடுபட்டுக்கிறதோ, காஃபி கொட்டும்போது ஏதாவது நமக்கு வந்து கையிலையோ கால்லையோ படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னைக்கு காலைல கிச்சனில் ஃபஸ்ட்டு சமைக்க போகிறதுக்கு முன்னாடி அக்னி பகவானை வேண்டிண்டு அதே போல் உங்களுக்கு தெரிஞ்ச 2-3 ஸ்லோகத்தை சொல்லிட்டு நீங்கள் அடுப்படிக்கு வேலைக்கு போகலாம். மேஷராசி நேயர்களுக்கு மற்றபடி இன்றைக்கி எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. எனக்கு ஏதாவது கார் வாங்கணும், பைக் வாங்கணும், மாற்றணும் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இன்றைக்கி போயிட்டு அந்த மாதிரியான விஷயங்கள்ல முயற்சிகள் செய்யலாம். ஒரு சிலருக்கு ஆலய தரிசனங்கள், ஒரு வீக்கெண்டு தானே வா எங்கேயாவது கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியூர் போய் ஆலய தரிசனங்கள் செய்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ மேஷராசி நேயர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் சனியும் அனுகூலமாக இருப்பதனால் இன்னைக்கு தை வெள்ளிக்கிழமை வேற, மூன்றாவது வெள்ளிக்கிழமை உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனையோ அல்லது ஏதாவது ஒரு அம்மன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எண்ணிய காரியங்கள் அனைத்தும் கைகூடும். பாக்கியத்தில் சூரியனும் புதனும் அமைந்திருக்கிறார்கள். 2ல குடும்பஸ்தானத்துல செவ்வாய். ரிஷபராசி நேயர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்னைக்கு நல்ல லாபத்தை தரும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆறு கூடிய சுக்கிர பகவான் லாபத்தில் இருப்பதனால் பங்கு சந்தை இன்று நன்றாகவே அமையும். இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேற மனதில் இருக்கக்கூடிய குறைகளும் தீரும். நண்பர்களின் உதவி உண்டு. மிதுன ராசி அன்பர்கள், இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை. ஸோ நல்ல ஒரு மன ஆரோக்கியமும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் தை மாதம் வெள்ளிக்கிழமை வீட்டில் வந்து பொதுவாக இறந்த சுமங்கலிகளுக்கோ அல்லது கன்னியாக இறந்தவர்களுக்கோ நீங்கள் வந்து வணங்குவது மிகவும் நல்லது. மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். ஏதாவது ஒரு மனதில் ஒரு உற்சாகமோ அல்லது ஒரு தைரியமோ வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். எந்த விதமான ஒரு மனக்குறையும் இல்லை. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி அடையும். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருப்பதனால் அரிசி தானம் செய்யலாம். வெள்ளிக்கிழமையான இன்று ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குவது இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன போராட்டம் உங்களுக்கு தீரும். குடும்பத்தில் விட்டு பிரிந்து சென்றவர்கள் இன்று வரலாம். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றி கிடைக்கும். இன்று இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு அதிகமாக செலவுகள் காத்திருக்கிறது. இந்த எதிர்பாராத செலவினால் உங்களுக்கு சற்று மனதில் குழப்பங்களும் அச்சங்களும் எழும். இன்றைய நாளில் நீங்கள் கடன் பட வேண்டிய சூழ்நிலைகள் கூட வரலாம். நண்பர்களிடத்திலேயோ உறவினர்களிடத்திலேயோ உங்களுக்கு பண உதவி பெறுவதற்கு வாய்ப்புகளும் உண்டு. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாக இருந்தாலும் கூட ராசியில் இருக்கக்கூடிய கேது மற்றும் ஏழாம் இடத்தில் சுக்கிரனும் ராகும் மனக்குழப்பத்தை தரலாம். இன்றைய நாளில் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகளில் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கும் மன குழப்பத்திலிருந்து வெளியில வருவதற்கும் விநாயகரை வழிபடலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. நண்பர்களால் லாபங்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் பெறுவதோ அல்லது கொடுப்பதையோ தவிர்க்கலாம். ஏற்கனவே கடன் பட்டிருப்பவர்களுக்கு நண்பர்களால் சில குழப்பங்கள் வரவும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அனுகூலமாக இருப்பார்கள். இந்த ராகு காலத்தில் நீங்கள் துர்கையை வழிபாடு செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனதில் குழப்பங்கள் இருக்கும். காலையில் இன்றைய நாளில் உங்களுடைய நண்பர்கள் மூலமாக இன்று குடும்பத்தில் குழப்பங்கள் வரலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக வரக்கூடிய குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்க விநாயக பெருமானை வணங்குவது நல்லது. கொடுக்கல் வாங்கல் மற்றும் புதிய நட்புகளால் ஏற்படக்கூடிய இந்த உறவுகளிடத்தில் எச்சரிக்கை தேவை. தனுசு ராசி அன்பர்கள், இன்று திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு அமையும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் காதல் வாழ்க்கையில் வெற்றியை தரலாம். சந்திர பகவானின் சஞ்சாரம் சனியுடன் இருப்பதனால் தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. திருமண யோகங்கள் கைகூடும். இன்று நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். முருகப்பெருமான் ஆலய வழிபாடு நல்லது.
மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் நல்லபடியாகவே முடிவடையும். இன்று உங்களுக்கு மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது இன்று உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறார்கள். ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கலாம். இன்று ஆலய தரிசனங்கள் நல்லது. அம்மன் ஆலய தரிசனம் சிறப்பு. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றி அடையலாம். பிள்ளைகளால் மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. சந்திரன் இன்று கும்பராசியில் இருப்பது சனி பகவானுடன் உங்களுக்கு சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து போகும். மீனராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ராகு பகவானின் சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் சற்று தடுமாற்றங்கள் ஏற்படலாம். ராசியில் ராகுவும் ஏழாம் இடத்தில் கேதுவும் உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமையில் சில குழப்பங்கள் வந்து போகும். ஐந்தாம் இடத்துக்கான சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் பிள்ளைகளால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
திருவாதிரை நட்சத்திரத்தின் பண்பும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் ஜென்ரலாகவே ஒரு குழப்பவாதிகள் தான். இவங்களும் குழம்பிண்டு மற்றவங்களையும் குழப்பிடுவாங்க. ஒரு சில தெளிவு இருக்காது சிந்தனையில். இது எதனால அப்படின்னா உங்களுக்கு அந்த ராகுவினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால கொஞ்சம் பேசும்போதே கொஞ்சம் யோசிச்சுட்டே பேசுவாங்க. இல்லை அவங்களோட ஸ்பீச் டெலிவரியில் கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கலாம். இல்லை அவங்களுக்கே எப்போ பார்த்தாலும் ஒரு குழப்பம் வந்துட்டு இருக்கலாம். ஸோ அவங்களும் குழம்பி மற்றவங்களையும் குழப்பிடுவாங்க. ஒரு தெளிவான சிந்தனையாக அவங்களுக்கு இருக்காது. இதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரைக்கு எப்பொழுதுமே ஒரு குழப்பம் இருக்கும் அப்படிங்கிற எனி ஸ்டேஜ் ஆஃப் லைஃப், படிக்கும் போதும் சரி, வேலைக்கு போகும்போதும் சரி, கல்யாண வாழ்க்கையிலையும் சரி, இல்லை அவங்க வயதான காலத்துலேயும் ஒரு அச்ச உணர்வு அவங்க மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். ப்ராபப்ளி இதை நம்ம காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லலாம். இது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாகவும் இருக்கலாம், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாகவும் கூட இருக்கலாம். ஸோ அந்த ஒரு மனதளவில் ஒரு தைரியம் அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் பேசும்போது பார்த்தீங்கன்னா சஞ்சீவ மலையை தூக்கின்னு வர மாதிரி தான் பேசுவாங்க. ஆனால் இருட்டில் தனியாக போ அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பயப்படுவார்கள். இதுதான் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். ஸோ இவங்களுக்கு இந்த ராகுவினுடைய சாரம் இருக்கிறதுனால எப்பொழுதும் ஒரு மனக்குழப்பம். ஸோ சரியாக தூங்க மாட்டாங்க, ஏதோ ஒரு சிந்தனையிலேயே இருப்பாங்க. ஆன்மீகத்திலையும் ஆர்வம் இருக்கும். ஆனால் ஆன்மீகத்தை பற்றி விதண்டாவாதமாக பேசணுன்னாலும் பேசுவாங்க. ஸோ நீங்கள் வந்து இவங்களை கயறுன்னு நினச்சிண்டு கையில் எடுக்கலாமா, இல்லை பாம்புன்னு நினச்சிண்டு தாண்டலாமா அப்படிங்கிறத நாமளே ஒரு நிமிஷம் யோசிக்கத்தான் செய்வோம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வந்து சிவபெருமானினுடைய ஒரு நட்சத்திரம் அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் அவங்களுக்கு அந்த உஷ்ணமும் அந்த வேகமும் அதிகமாக இருக்கும். சட்டுன்னு கோவப்படக்கூடிய கணம், சட்டுன்னு இம்பல்சிவாக ஒரு டெசிஷன் எடுக்கிறது, யார் சொன்னாலும் ஒரு விஷயத்த நம்புறது, இல்லை ஒருத்தரை நம்பாமையே இருக்கிறது. ஸோ இவங்க எப்பொழுதுமே சந்திரனுக்கு பரிகாரங்கள் செய்து கொண்டே வருவது நல்லது. திங்கக்கிழமை திங்கக்கிழமை அரிசி தானம் பண்ணுறதோ, இல்லை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு சாயந்தரமாக போய் தீபம் போடுறதோ, இல்லை பொதுவாகவே பசுமாட்டோட நெய் இதை கொண்டு போய் கோவிலில் தானமாக கொடுக்கறதோ, சந்திரனை ப்ளீஸ் பண்ண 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 அவங்களுடைய மைண்ட் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். மனசுலேயும் ஒரு தைரியம் வந்து நிச்சயமாக வரும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.